நேற்றைய கேள்விக்கான பதில் விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஒரே ஓசையில் முடிவதை இயைபு தொடை என்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். அசதியாக இருக்கும். நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். இதெல்லாம் அந்த பாடலோட லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருத்துறது புரியும். ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்தெழுதுக. எடுத்துக்காட்டு பேர், நேர். குருவினா பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? சிறுவினா இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? வேல் என்பது சிந்தனை வினா. வேல் என்பது ஒரு ஆயுதம். தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது? இன்னைக்கான கேள்வி இந்த குருவினா சிறுவினாலேயே இருக்குது. இதுக்குண்டான பதில்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பதிலை நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு உங்களோட மெமரி பவர், ரீகாலிங் பவர் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த தொடர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு ஒருத்தர் லைக் பண்ணியிருந்தீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் ஓரளவு சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்சா அடுத்து வீடியோவாக அதிக பக்கங்களை போடுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் தமிழில் எனக்கு தமிழ் புக்கு இல்லை, இல்லை எனக்கு படிக்கிறதுக்கு உண்டான நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க புக்கில் இருக்கிறத அப்படியே ஒரு முறை படித்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டெஸ்ட் மாதிரி அந்த மாதிரிலாம் கூட கொண்டு போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் லைக் பண்ணியும் உங்கள் ஆதரவை தெரிவிங்க.